வணக்கம். பன்னாட்டு லைன் சங்கங்கள் வாலாஜாபாத் பாலாறு லைன்ஸ் சங்க கட்டிட திறப்பு விழா. காஞ்சிபுரம் மாவட்டத்திற்குட்பட்ட வாலாஜாபாத் பாலாறு லைன் சங்கம் பன்னாட்டு லைவ் சங்கங்கள் புதிய சங்க கட்டிட திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த சங்க கட்டிடத்தை சங்க மண்டல தலைவர் MJF line Velayutham, தலைவர் MJF line V Harikumar ஆகியோர் கட்டிடத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். இதில் முன்னிலை வகித்தவர்கள் செயலாளர் லயன் ஏ பாலசுப்பிரமணியம், பொருளாளர் லயன் எம் விஜயகுமார். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை நியமன தலைவர் சி முனுசாமி, செயலர் சண்முகம், பொருளாளர் MP Anand ஆகியோர் செய்திருந்தார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பெருநகர் லைன் சி கலைமணி, காஞ்சிபுரம் மாவட்டம் எம்ஜிஆர் இளைஞரணி துணை தலைவர் மற்றும் தாய் சங்கம் வாலாஜாபாத் லயன் சங்கம் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
அவரோட வீடு வந்து அது எது வேணுமானாலும் போய் கேட்கலாம், கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு. ஆகவே நம்ம சங்கத்தை தொடர்ந்து செயல்படுறதுக்கு நம்ம உறுப்பினர்கள், நம்மளோட நண்பர்கள் அனைவரும், நம்ம அதிகமாக சேர்ந்த உறுப்பினர்களும் வருங்கால தலைவர், செயலாளர், அடுத்து வர எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் வணக்கம்.
அவர்களே, செயலாளர் பாலசுப்ரமணியம் அவர்களே, பொருளாளர் விஜயகுமார் அவர்களே மற்றும் வருங்கால தலைவர்கள்
மைக்கு இல்லாம வந்து வரப்போற தலைவர் கொடுக்குற மாதிரில அதை சொன்னதுக்காக அண்ணன் அவருக்கு உண்மையிலே நான் ரொம்ப சாதாரண தலைவர் இல்லை, இன்னைக்கு மாவட்டம் ஃபுல்லா பேசக்கூடிய ஒரு தலைவர். இன்னும் பதவி ஏற்றுக்கவே இல்லை. இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னத நம்ம இப்பயே தெரிஞ்சுக்கலாம். அண்ணனுக்கு கொடுத்த மாதிரி அண்ணனோட பெருந்தன்மை தான். நிறைய கிளப்ல இன்னைக்கு பாலிடிக்ஸா தான் நம்ம பண்ண அளவுக்கு அடுத்து வரவங்க பண்ணக்கூடாதுன்னு என்னென்ன வேலை பார்ப்பாங்களோ எல்லாம் பார்ப்பாங்க.
எம்பி ஆனந்த் அவர்களையும் வாலாஜாபாத் லைன் சங்கத்தினுடைய.
அதனைத் தொடர்ந்து தலைவர் நியமனம் அவர்கள் சந்தன மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
போதுண்ணா.
அதனைத் தொடர்ந்து செயலாளர் ஏ பாலசுப்ரமணியம்.
ஓகேண்ணா, ஓகே.
எஸ், நன்றி. வருங்கால தலைவர் நியமனம் அவர்களால் சிறப்பு செய்யப்படுகிறேன்.